நம்ம அன்பின் திருவுருவமாக ஆகணும். எல்லாருக்குமே மற்றவங்க கிட்ட இருந்து அன்பை அனுபவிக்க தெரியும். ஆனால் நம்ம ஏன் அன்பை கொடுக்க முயற்சிக்க கூடாது? ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். அன்பை அனுபவிக்கிறதுல மகிழ்ச்சி இல்லை. ஆனால் மற்றவங்களுக்கு நம்ம அன்பை கொடுத்தா ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கும். யாராவது உங்கள் மேலே அன்பை பொழிஞ்சிட்டே இருந்தால் நீங்கள் எப்பவும் மகிழ்ச்சியாகவே இருக்கலான்னு நினச்சிக்கிறீங்க. ஆனால் அப்படி ஒருபோதும் நடக்காது. அதுக்கு பதிலாக நீங்கள் ஏன் மற்றவங்க மேலே அன்பாக இருக்கக்கூடாது? நீங்கள் மற்றவங்க மேலே அன்பாக இருந்தீங்கன்னா அப்புறம் ஓஹோஹோ உங்களுக்குள்ள அளவு கடந்த மகிழ்ச்சி பொங்கும், மகிழ்ச்சி பொங்கி எழும். அப்புறம் யார் ஒருத்தருக்கு எதுவுமே தேவையில்லையோ அவருக்கு இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாமே கிடைக்கும். ஆனாலும் அவருக்கு என்னவோ எதுவுமே வேண்டாம். அவருக்கு கிடைக்காத பொருள்னு எதுவுமே இருக்காது. இருந்தாலும் அவருக்கு எதுவுமே தேவையில்லை. ஆனால் யாருக்கு எல்லாமே வேணுமோ அவருக்கு எவ்வளோதான் கிடைச்சாலும், இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாமே கிடைச்சாலும் அது அவருக்கு பத்தாது. இந்த கொள்கையெல்லாம் ரொம்ப அருமையானது. இதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அப்புறம் எல்லாமே தானாகவே வந்து சேரும். ஒன்றும் இல்லை. அதாவது ஆரம்பத்தில் அதை கடைபிடிக்கிறதுக்கான தைரியம் உங்களுக்கு இருக்கிறது இல்லை. அதாவது இந்த கொள்கையை நான் கடைபிடிச்சா உண்மையிலேயே நான் வெற்றி அடைவேனா மாட்டேனா அப்படின்னு உங்களுக்கு பயமாக இருக்குது. அதாவது உங்களோட பிடியை விட்டுட்டா உங்கள் கிட்ட இருக்கிறது எல்லாமே உங்களை விட்டு போயிடும், எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிருவாங்கன்னு நினச்சிக்கிறீங்க. அட புத்தி இல்லாத அப்பாவிகளா, உண்மையிலேயே கொள்ளையடிக்கப்பட்டவர் தான் சம்பாதிச்சவர். ஆனால் கொள்ளையடிக்கிறவர் எல்லாத்தையுமே இழந்து போகிறார். சுவாரஸ்யமே நம்மளோடது திருட்டு போகிறதுல தான் இருக்குது, மற்றவங்களோடதை திருடுறதுல இல்லை. அப்புறம் உண்மையிலேயே நீங்கள் எதை இழக்க போகிறீங்க? நீங்கள் எதையுமே இழக்க போகிறதில்ல. உங்களோட புரிதல்களுக்கு மட்டும்தான் ப்ராப்ளமே தவிர வேறு எதுக்குமே எந்த ப்ராப்ளமும் இல்லை. உங்கள் அகங்காரத்துக்கும் உங்களோட புரிதல்களுக்கும் தான் ப்ராப்ளம்.